பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் அருண் நேருக்கு பச்சைமலை பகுதியில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி வாக்கு சேகரிப்பு. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழகத்தின் முதன்மைச் செயலாளருமான நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்களின் அன்பு மகன் அருண் நேரு அவர்கள் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக கழகத்தின் வேட்பாளராக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அவர்களுக்கு உப்பிலியபுரம் பச்சைமலையில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி மலைவாழ் மக்களிடையே உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றினார்.
நீங்க இனிய மாலை வணக்கம்னு சொல்லணும். மகிழ்ச்சி. இப்போ நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறது, நான் 2004ல் இதே பச்சைமலையில் 2 முறை நான் வந்து தங்கியிருக்கிறேன். அன்றைக்கு வேறொரு கட்சி தேர்தல் பணி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்ததுனால சகோதரர் ராஜா அவர்களுக்கு வாக்கு கேட்டு 2099 2001இல் நான் வந்திருக்கிறேன். அதற்கு பிறகு ஒரு 25 ஆண்டுகள், கால் நூற்றாண்டு கழித்து பச்சைமலைக்கு வர வேண்டும், இந்த உச்சியில் வாழ்கிற வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். அப்படி சந்தித்து 2024இல் வருகிற ஏப்ரல் திங்கள் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிற 18வது இந்திய ஒன்றியத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும். அப்படி வழங்குவதற்கான உரிமைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு எதற்காக கேட்கிறோம் என்றால், இன்றைய வேட்பாளர் நம் வீட்டு பிள்ளை அருண் நேரு அவர்கள் ஒரு 40 ஆண்டு காலம் 1984இலிருந்து 2024 வரையிலும் 40 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அண்ணா வழியில், பெரியார் வழியில், கலைஞரின் கரம் பிடித்து இன்றைக்கு 4வது திராவிட தமிழினத்தின் தலைவராக இருக்கிற தமிழக முதல்வர், கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய கரம் பிடித்து அடுத்த தலைமுறைக்கும் திராவிட இயக்கத்தை, சுயமரியாதையை, மானுட சமுதாயத்தின் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பேராவலோடு 40 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நமது பெருமதிப்பிற்குரிய இன்றைய சட்டமன்றத்தினுடைய நகர்ப்புற ஊராட்சியினுடைய மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்கள். எனவே அவருடைய பிள்ளை உங்களிடத்திலே உரிமையோடு இன்றைக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அருண் நேரு அவர்களுக்கு ஏன் நாம் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், 40 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் தன் உயிரினும் மேலான அருமை இளவல், எல்லோரும் பாராட்டுகிற அவருடைய அண்ணன் நேருடைய தம்பி ராமஜெயத்தினுடைய மரணத்தையும் கடந்து பொது வாழ்க்கையில் பயணித்து கொண்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் 89இலிருந்து இதுவரையிலும் 4 முறை அமைச்சராக இருந்து, 4 முறையும் அமைச்சராக இருக்கிற பொழுதும் சரி, எதிர்கட்சியாக இருக்கிற பொழுதும் சரி, அது பச்சைமலையை உப்பிலியபுரம் பெரம்பலூர் என்று யார் திருச்சிக்கு போனாலும் வருபவர்களை இன்முகத்தோடு வரவேற்று சாதாரண மக்களாக இருந்தாலும் கோரிக்கை வைக்கிற பொழுது அதை தீர்த்து உடனடியாக அதற்கு பரிகாரம் தேடுகிற, முடிவு தேடுகிற ஒரு ஆற்றல் அமைச்சர் தான் மதிப்பிற்குரிய அண்ணன் நேரு அவர்கள். எனவே அவருடைய பிள்ளை இன்றைக்கு அவருடைய பொது வாழ்க்கையில் இன்றைய வேட்பாளர் அருண் நேருடைய தந்தை அமைச்சர் நேரு இருக்கிறார்களா, அவர் பல பேரை இந்த துறையூரிலேயோ அல்லது உப்பிலியபுரத்திலேயோ பல முறை பல பேரை ஒன்றிய செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, மேயராக அவருடைய பொது வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் இந்த இயக்கத்திலே பயணிக்கிறார்களோ அவர்களெல்லாம் மக்களுக்கு என்ன மாதிரியான பணியாற்றுவார்களோ அப்படி சிறப்பு ஒருவர்களை குறைந்தபட்சம் அண்ணன் நேரு அவருடைய 40 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் 100க்கும் மேற்பட்டவர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, நகராட்சி தலைவராக, மாநகர மேயராக பல அமைச்சர்களை உருவாக்கிய பெருமை அண்ணன் நேரு அவர்களை சாரும். ஆனால் அவர் தனக்கு பின்னால் இந்த இயக்கத்திற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், திராவிட இயக்கத்தின் தலைவர் அண்ணன் ஸ்டாலின், அவருடைய பிள்ளை உதயநிதி என்று இந்த 5 தலைமுறையிலும் இந்த கொள்கையை தாங்கி பிடிப்பதற்கு தனக்கு பின்னால் தான் குடும்பத்தில் ஒருவரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என உடன்பிறப்புகளின் தலைமையின் வலியுறுத்தலே தன்னுடைய மகனை இன்றைக்கு வேட்பாளராக, பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளராக உங்களை நம்பி அவர்கள் போட்டியிட வைத்திருக்கிறார்கள். எனவே நாம் அவருடைய விருப்பத்தை, அவருடைய எதிர்பார்ப்பை நேசக்கரம் நீட்டி நாமெல்லாம் எந்த சின்னத்திற்கு வாக்களிக்கணும்? எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? வேகமா சொல்லுங்க. உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கணும். ஏன் வாக்களிக்கணும்னு கேட்டா, இப்ப வந்திருக்கிற நாம் எல்லாம் எந்த பகுதியில வாழ்றோம்? இப்ப பச்சைமலையில மலைவாழ் மக்களா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மலைவாழ் மக்கள் என்று சொல்லுபவர்களுக்கு தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து கருப்புசாமின்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார் தெரியுமா? இப்ப இருக்காரா அவரு? இருக்காரா கருப்புசாமி? ஓ, மகிழ்ச்சி. சரோஜான்னு ஒரு அம்மா அவங்க அதிமுகவில் இருந்தாங்க. அதற்கு பிற்பாடு இப்ப இந்த 10 ஆண்டு காலம் பழனிசாமி காலத்துல ராணின்னு ஒருத்தங்க அம்மா எம்எல்ஏவா இருந்தாங்கல்ல, இப்ப அவங்க இருந்தப்ப இந்த ரோடு இந்த மாதிரி போட்டாங்களா? 2011ல இருந்து 2021 வரையிலும் இந்த 10 ஆண்டு காலம் பச்சை உப்புளியபுரத்துல இருந்து நீங்க பச்சைமலைக்கு மேல மலை ஏறி வரணும், டாப் செங்காட்டுப்பட்டி வரணும்னா இது மாதிரி ரோடு இருந்ததா? இல்லை. ஆனால் இந்த 3 ஆண்டு காலத்துல ஆட்சி பொறுப்பேற்று அண்ணன் அமைச்சர் நேரு அவர்கள், நமது அருணுடைய தந்தை அமைச்சர் நேரு அவர்களுடைய பார்வையிலே கொண்டு போய் இந்த நிர்வாகிகள்லாம் சொன்னதுனால ஏறத்தாழ 40 கோடி ரூபாய் செலவில் உங்க மலைக்கு மட்டும் இந்த தார் சாலை செப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா கிளைச்சாலைகளும் போடப்பட்டிருக்கு. போட்டிருக்கோமா இல்லையா? என்ன மௌனமா இருக்கீங்க? இப்ப இந்த தார் சாலை வந்து நானே பாக்குற ஆச்சரியமா இருக்கு. 2001ல வந்தப்ப ரோடு மேல மலை மேல வரணும்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும், பயமா இருக்கும், அவ்வளவு பள்ளம் படுகொழியா இருக்கும். அது மலை அடிவாரத்துல இருந்து துறையூர்ல இருந்து வந்தாலும் உப்புளியபுரத்துல இருந்து வந்தாலும் ரோடு இப்ப வர முடியாது. ஆனா இன்னைக்கு எல்லா சாலைகளும் தார் சாலைகளாக போடப்பட்டிருக்கு. அதை கவனத்துல எடுத்துக்கணும். அதே மாதிரி இன்றைக்கு மக்களுக்கான திட்டங்கள், இப்ப வந்திருக்கிற தாய்மார்களை பார்த்து கேட்கிற, கொரோனான்னு ஒரு நோய் வந்தது தெரியுமா? அந்த நோய் வந்தப்ப கணவன் மனைவிட்ட பேச முடியாது, மனைவி கணவிட்ட பேச முடியாது, தாய் பிள்ளைகிட்ட பேச முடியாது, அவ்வளவு கொடூரமான நோய் இருந்தது. ஆனால் அந்த நோய் வந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு முதலமைச்சர் 2020ல இப்ப என்ன சொன்னார்? 19-20ல வீட்டில் இருங்க, விழித்திருங்கள், தனித்திருங்கள்னு சொன்னார் முதலமைச்சரா இருந்த பழனிசாமி. மத்தியில இருக்கிற மோடி இப்ப ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறாங்க பாருங்க, பாசிச பாஜக மோடி. அவர் என்ன சொன்னாரு? கைத்தட்டுங்க, மணியாட்டுங்க, விளக்கேத்துங்கன்னாரு. ஆனால் கலைஞரின் பிள்ளை அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் நமது இன்றைய முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுங்கன்னு சொன்னார். கடைசி வரலையும் பழனிசாமி கொடுக்கல. எவ்வளவு கொடுத்தாரு? வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் கொடுத்தார். ஆனா 2021ல உங்களால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே ஆட்சிக்கு வந்த முதல் நாளே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற அதே மேடையில் கோப்பை எடுத்துட்டு வர சொல்லி இன்றைய நமது அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுடைய முன்னிலையில் தலைமையில் கையெழுத்து போட்டார். எல்லா குடும்பங்களுக்கும் கொரோனா நிவாரண நிதி 2 கோடியே 15 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு இந்தியாவிலேயே 110 கோடி மக்கள், அன்னைக்கு 110 120 கோடி மக்கள் வாழுகிற நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் முத்துவேல் கருணாநிதி கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் 2 கோடியே 15 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தோம். வாங்குனீங்களா இல்லையா? ஏன் அதுக்கு அந்த தலைவருக்கு ஒரு கைத்தட்டி பாராட்டலாமே, மௌனமா இருக்கீங்களா?
மறந்து போச்சு, ஆனா வருஷம் 3 ஆகி போச்சேன்னு. கொரோனா நிவாரண நிதி 4000 வாங்குனீங்களா? இப்ப இந்த 2023 செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1,20,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் வழங்குறோம். அந்த 1000 ரூபாய் வாங்குறவங்க எல்லாம் கை தூக்குங்க. அந்த பக்கம் திருப்புப்பா, எல்லாரும் கை தூக்குங்க. வாங்குறோம் எல்லாம் கையை உயர்த்துங்க. எல்லாரும் வாங்குறீங்களா? மகிழ்ச்சி. இருங்க இருங்க, இந்த ஒரு நிமிஷம் அமைதி அமைதி. இந்த 1000 ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு வழங்குற அந்த தலைவருக்கு நம்ம முதல்வருக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சு கையை தட்டுங்க. ஏன்னா பெத்த புள்ள அம்மாவா இருக்கிற தலைவிகிட்ட ஒரு 100 ரூபா பணம் கொடுன்னா உடனே எடுத்து கொடுக்குறானா? கட்டுன புருஷன் ஏங்க எனக்கு செலவுக்கு பணம் வேணும், ஒரு 500 ரூபா பணம் கொடுன்னா எடுத்து கொடுக்குறாங்களா? இல்லை. ஆனால் கலைஞரின் பிள்ளை உங்களுடைய நமது முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்று நிதி சுமை, இந்த ஆட்சி மாறுகிற பொழுது எடப்பாடி நம்மளை விட்டு ஆட்சியை விட்டு நீங்க தூக்கி எறிஞ்சப்ப 6 லட்சம் கோடி கடனோட போனார். மத்தியில் இருக்கிற மோடியும் நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை, தமிழை பேசக்கூடிய நம்மளை, ஏழை மக்களை அவர்கள் வஞ்சிப்பதுதான் வடக்கே இருக்கக்கூடிய மோடி பாரதிய ஜனதாவினுடைய அஜெண்டா, அதுதான் கொள்கை. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. 6 மாதமா உண்டா இல்லைங்களா? 6 மாசமா வந்துகிட்டு இருக்கு. இத நம்ம குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளோ கணவனோ உறவோ தாய் தந்தையோ கொடுக்காததை இன்றைக்கு கனிவோடு, இது இலவசம் அல்ல, ஒவ்வொரு குடும்ப தலைவிகள் அறம் செய்து வயலில் காலையில் கதிரவன் எழுவதற்கு முன்பு வயலுக்கு சென்று மாலையில் ஆதவன் வரைகிற வரையிலும் உழைத்து வீட்டுக்கு வருகிற பொழுது பிள்ளை இடுப்பில் தூங்குவது, பூனை அடுப்பில் தூங்குவது, அல்லது மது போதைக்கு ஆட்பட்ட குடும்ப தலைவன் குடும்ப தலைவிக்கு தேவையான உதவியை செய்யாமல், அல்லது இடுப்பில் இருக்கிற குழந்தைக்கு ஒரு பால் பவுடர் வாங்கறதுக்கு குடும்ப தலைவிகள் கஷ்டப்படக்கூடாது. உழைக்கக்கூடிய என்னுடைய குடும்ப தலைவிகள், தாய்மார்கள், பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள் என்று உயர்ந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது கழக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான். வேற பக்கத்துல கர்நாடகத்துல இது இல்லை, ஆந்திராவுல இல்ல, கேரளாவுல இல்ல, மோடி ஆள்ற டெல்லியில இல்ல, வேற எந்த மாநிலத்திலும் இல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். கிடைக்காத இன்னும் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பேருக்கும் தேர்தல் முடிஞ்ச பிறகு இதை கொடுப்போம். இந்த கொடுக்கிற தொகை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா, வாழ்நாள் முழுவதும் மாதா மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கணும்னா நீங்க எல்லாம் யாருக்கு ஆதரவு தரணும்? நல்லா சொல்லுங்க.
உதயசூரியனுக்கும் திமுக தலைவர் கலைஞர் பிள்ளை அண்ணன் ஸ்டாலினுக்கு நீங்க ஆதரவா இருக்கணும். அப்பதான் மாதம் மாதம் 1000 ரூபாய் வரும், இல்லைன்னா வராது. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வருது? ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வருது? 12,000 வருது. எனவே அந்த திட்டம் தொடரணும். அதற்கு நாம் அருண் நேருக்கு உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். இன்னும் ஒண்ணு, விடியல் பயணம் குடும்ப தலைவிகள் மலைவாழ் மக்களுக்கு இன்னும் வந்து சேரல. நீங்க துறையூர்ல இருந்து பச்சைமலையிலிருந்து இறங்கி துறையூர் போயிட்டு அல்லது உப்பிலியபுரம் போயிட்டு உப்பிலியபுரத்துல இருந்து பெரம்பலூரோ, உப்பிலியபுரத்துல இருந்து திருச்சிக்கோ, உப்பிலியபுரத்துல இருந்து சேலத்துக்கோ இந்த தாய்மார்கள் குடும்ப தலைவிகள் இந்த 3 வருஷமா பேருந்துக்குள்ள பயணம் பண்றீங்களே, பயணச்சீட்டு வாங்குறது உண்டா? தேவையில்லை. மலைக்கு மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம். அதுவும் இப்ப இந்த நிதி நிலையில இருந்து சட்டத்தை கொண்டு வந்து உங்கள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாட்டில் முத முதல்ல நீலகிரியில துவங்கிட்டாங்க. இப்ப ஒரு நிமிஷம், நீலகிரியில துவங்கியாச்சு. இனிமேல் படிப்படியா தமிழ்நாட்டில் இருக்கிற மலைப்பகுதியில் இருக்கிற எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் இலவச பேருந்து விரைவில் வழங்கப்படும். அந்த திட்டம் துவங்கியாச்சு. நீங்க இது ஏதோ நாங்க தேர்தலுக்காக அல்ல. இப்ப இலவச விடியல் பயணம், பேருந்து விடியல் பயணம் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலத்தில் குடும்ப தலைவிகள் தாய்மார்கள் 4,44,00,000 முறை இலவசமாக இந்த 36 மாசத்துல பயணம் பண்ணிருக்காங்க. இது வேற மாநிலத்துல கிடையாது. ஆக மலைவாழ் மக்களுக்கும் கொடுப்பதற்கான திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் வந்ததனால அந்த திட்டம் அமுல்படுத்த முடியல. 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்சு தேர்தல் முடிவு வந்த உடனே உங்களுக்கெல்லாம் அந்த இனிப்பான செய்தி வந்துவிடும். இது 3 விடியல் பயணம். மூணாவதா காலை சிற்றுண்டி திட்டம். இப்ப நான் பாடசாலை பக்கத்துல இருக்கிறேன். காலையில எல்லா குழந்தைகளுக்கும் உணவு கிடைக்குதா? காலையில உணவு ஏன் இங்க மலைவாழ் மக்களுக்கு உணவு இல்ல?
ஹாஸ்டல் உண்டுப்பா, அதான்பா.
காலையில பள்ளிக்கூடத்துல சோறு போடுறாங்களா அண்ணா?
மூணு நேரமும் உண்டு.
ஏம்மா மதியானம் சாப்பாடு போடுறோம், அது காமராஜர் கொண்டாந்தது.
இது மூணு நேரமும் உண்டு.
இப்ப கலைஞரின் பிள்ளை ஸ்டாலின் இங்க 3 வேளையும் உணவு வழங்குற திட்டம்.
மூணு நேரமும் உண்டு.
இது யார் கொண்டு வந்தது? நம்ம முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கொண்டு வந்தார். அதே மாதிரி உயிர் காக்கும் உயர் சிகிச்சை திட்டம், இதெல்லாம் பித்த மாநிலத்துல கிடையாது. ஏன் இப்ப உங்களை நான் இந்த கூட்டத்துல கூட்டு காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு இப்ப நமக்கு ஞாபகம் மருதி இல்லை, யார் நல்லது செய்கிறா கெட்டது செய்கிறா என்று தேர்தல் திருவிழாவில இதை நாம் கவனிப்பதில்லை. அதற்காக தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கிறேன். இந்த காலை சிற்றுண்டி திட்டம் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. ஒரு நாளைக்கு 17 லட்சம் குடும்ப பிள்ளைகள், நம் பிள்ளைகள் இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்துல உணவு அருந்தி கொண்டு இருக்கிறார்கள்.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எனவே அந்த திட்டம் தொடர வேண்டும். அதே மாதிரி உயிர்காக்கும் உயிர் சிகிச்சை இருக்குல்ல, ஏற்கனவே இன்றைக்கு எல்லாம் கனரக வாகனம் வந்துட்டுது. ஒரு காலத்துல இதுல வந்து கழுதையில பொருளை ஏற்றிட்டு வந்திருப்பாங்க, அப்புறம் குதிரையில ஏற்றிட்டு வந்தாங்க, டிராக்டர்ல வந்தாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது. இப்போ நான் ஏற்ற மாதிரி பார்க்குறேன், நிறைய வண்டி கனரக வாகனம் போகுது. இப்படி விபத்துக்கு உள்ளாவவர் அது நகரத்துல போனாலும் யார் அடிபட்டாலும் தமிழ்நாட்டுல உடனடியாக கொண்டு போய் தனியார் அரசு மருத்துவமனையில் சேர்த்தால் 48 மணி நேரம் 2 லட்சம் 4 லட்சம் அரசாங்கமே செலவு செய்து வைத்தியம் பார்த்து உயர் சிகிச்சை கொடுத்து காப்பாற்றப்படும் என்கிற திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான். இது வேறு எந்த மாவட்டத்திலே வேற எந்த மாநிலத்திலும் இல்லை, இதற்கு முன்னாடி நமக்கு கிடைக்கல. இதையே நீங்க புரிஞ்சுக்கணும். இப்படி விபத்துக்கு உள்ளாபவர்களை தகவல் சொன்னா ரகசியமாக பாதுகாத்து அவர்களுக்கு 5000 10,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும். இப்படி ஒரு மனிதாபிமான அற்புதமான திட்டம். அதே மாதிரி நம் பிள்ளைகள் ஆரம்ப தொடக்க அரசு பள்ளியில், அரசு உதவி பெறும் பாடசாலையில், பள்ளிக்கூடத்துல யார் படிச்சு நம் வீட்டு பெண் பிள்ளைகள் பட்டப்படிப்பு படிக்க போனா, பட்டப்படிப்பு படிக்கிற பட்டதாரிகள் யாராவது பெண்கள் இருக்கீங்களா இங்க? முதல் தலைமுறையா படிக்கிற காலேஜ் போறவங்க அப்படி போனா 2 வருஷம் 4 வருஷம் 6 வருஷமானாலும் மாதா மாதம் இருங்க, மாதா மாதம் புதுமை பெண் திட்டத்தின் கீழே 1000 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. புதுமை பெண் திட்டத்தில் மாதா மாதம் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகிறது. அதே மாதிரி இப்பொழுது இந்த நிதிநிலை அறிக்கையிலிருந்து பொங்கல்ல ஜனவரியிலிருந்து தமிழ் புதல்வர்கள் என்கிற பெயர்ல, தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தின் பேர்ல பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற மாதிரியே ஆண் பிள்ளைகளுக்கும் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு இன்றைக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே 40 ஆண்டு காலம் 4 முறையா அமைச்சராக இருந்து எண்ணற்ற திட்டங்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்து, அதே மாதிரி இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, கலைஞர் வீடு கட்டும் திட்டத்துல எல்லோருக்கும் 7.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கிட்டத்தட்ட 7 லட்சம் வீடுகள் 5 ஆண்டுகளில் கட்டித்தரப்படும். தேர்தல் முடிஞ்ச உடனே அதுவும் கணக்கெடுத்து எல்லாருக்கும் வீடு கட்டி தரப்போகிறோம். இந்த மலைவாழ் மக்களுக்கென்று சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து பல்வேறு வளர்ச்சி பணிகளை இந்த 3 ஆண்டு காலத்தில் நமது அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் இந்த பகுதியிலே பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். எனவே இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கான சலுகைகள் இன்றைக்கு வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப தேர்தல் அறிக்கையில நம்ம முதல்வர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உங்க காதுக்கெல்லாம் வந்திருக்காது.
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எல்லோரும் உதயசூரியனுக்கு வாக்களித்து அருண் நேரு உள்பட இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே மாதிரி இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு ஏறத்தாழ நம்ம கழக முதல்வர், கழக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் உருவாக்கி இருக்கிற இந்தியா கூட்டணியில் 385லிருந்து 390 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரப்போகிறார்கள். நாம் தான் ஆட்சியை அமைக்கப் போகிறோம். எனவே அந்த நிலை மாறுவதற்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்பது மாத்திரமல்ல, ஆட்சி பொறுப்பு மோடிக்கு, மோடி என்கிற ஆட்சிக்கு முடிவு கட்டி அண்ணன் ஸ்டாலின் நம்ம முதல்வர் உருவாக்கி இருக்கிற இந்திய கூட்டணியினுடைய பிரதமர் வருகிற பொழுது இன்னைக்கு சிலிண்டர் விலை எவ்வளவு? 1000 ரூபாய், 500 ரூபாய்க்கு வழங்கப்படும். 1000 ரூபாய்க்கு மோடி ஆட்சியில விற்கிற சிலிண்டர் ஜூன் மாசம் 4ஆம் தேதி முடிவு வந்த உடனே 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி நகரத்துக்கு போறீங்கல்ல, அங்கெல்லாம் சுங்கச்சாவடின்னு சொல்லி வண்டியில போற எல்லாருக்கும் வசூல் பண்ணிட்டு இருக்கானோ, அந்த சுங்கச்சாவடி கட்டணம் முற்றிலுமாக அகற்றப்படும். அதே மாதிரி இன்றைக்கு மத்தியில் இருக்கிற ஆட்சி செய்கிற மோசடிக்கெல்லாம் முடிவு செய்து ஒரு நல்லாட்சி மலர வேண்டும். ஒரு காற்று தர்பார் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, பாசிச ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, வர்ண ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மை போன்ற மலைவாழ் மக்களை, நம்மை போன்ற உழைக்கக்கூடிய மக்களை, முதல் தலைமுறையாக வளரக்கூடிய மானுட சமுதாயத்தை 140 கோடி மக்கள் இந்தியாவில் வாழ்கிறார்கள். இந்திய ஒன்றியத்துல இந்த 140 கோடி மக்கள்ல 135 கோடி மக்கள் ஏழை மக்கள் தான். ஒரு 50 லட்சம் பேரு பணக்காரனா இருப்பான். அந்த 50 லட்சம் பேரு உயர் ஜாதிக்காரன். அதுல ஒரு 10 பேர் அதானி, அம்பானி, டாடா, பிர்லான்னு சொல்லக்கூடிய மோடியுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த நண்பர்களுக்காக நம்மளுடைய வரி பணத்தை எல்லாம் 15 லட்சம் கோடி மோடி வந்து மோசடி பண்ணியிருக்கார். அதெல்லாம் ஒழிச்சு கட்டணும். ஒவ்வொரு மூலையிலும் இருக்கிற தாய்மார்கள் இதை உணர வேண்டும், வாக்காளர்கள் உணர வேண்டும் என்பதற்காக தான் உங்களை அழைத்து நாங்கள் இந்த கருத்தை சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அண்ணன் நேரா இருந்தாலும் ஸ்டாலினா இருந்தாலும் உங்களுடைய வெற்றி வேட்பாளர் அருண் நேராக இருந்தாலும் வெறும் தேர்தலுக்கான இயக்கம் அல்ல. நாங்க தேர்தலுக்காக மட்டுமல்ல, இந்த சமூக மாறுதல், இந்த ஒடுக்கப்பட்ட மலைவாழ் மக்கள், தாழ்த்தப்பட்ட அடக்கப்பட்ட 2000 ஆண்டு காலம் பார்ப்பனர்கள் என்கிற ஆரியர்கள் மதத்தை உருவாக்கி, மதத்தின் பெயரால் ஜாதியை உருவாக்கி, ஜாதியின் பெயரால் அடக்கப்பட்டு கிடக்கிற இந்த சமூகத்தை உயர்த்திய பெருமை பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற அந்த மகத்தான தலைவர்களை சாரும். எனவே அந்த தலைவர்கள் உருவாக்கிய அந்த கொள்கையை அழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் மோடி. மோடி ஆட்சிக்கு வருகிற பொழுது நம்மை போன்ற ஏழைகளுக்கு ஆண்டுக்கு 2 கோடி பேர்த்துக்கு வேலை தரேன்னு சொன்னார்.
ரெண்டு பேத்துக்கு கூட வேலை கிடைக்கல. 10 வருஷத்துல 20 கோடி பேத்துக்கு மோடி வேலை கொடுத்துருக்கணும், கொடுக்கல. அதே மாதிரி கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலயும் எவ்வளவு போடுறேன்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? அந்த தாத்தா பேர் என்ன? பேர் என்ன உங்க பேரு? முருகேசன். 15 லட்சம் போடுறேன்னாரு. 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்துல யார் வங்கிக்காவது ஒரு ரூபா வந்திருக்கா? வரல. ஆனா நாங்க டிஜிட்டல் இந்தியாவை ஆக்க போறோம். நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வேட்டியை மடிச்சு கட்டுற மாதிரி அந்த அம்மா சேலையை மடிச்சுக்கிட்டு கோவப்படுது. டிஜிட்டல் இந்தியா, நாங்கெல்லாம் பண பரிவர்த்தனையை வங்கியில தான் போட்டு வங்கியில தான் எடுக்கணும்ன்றாங்க. இங்க இருக்கிற தாய்மார்கள், உங்க பேர் என்னம்மா? காந்தி. காந்தி அம்மா வந்து ஒரு வங்கிக்கு போய் கணக்கு வச்சு 1000 ரூபா பணம் போட்டு 100 100 ரூபாயா 8 முறை எடுத்தா 800 ரூபா தான் எடுக்க முடியும். பாக்கி 200 ரூபா என்ன ஆகும்? பாக்கி 200 ரூபா சர்வீஸ் சார்ஜ். இதுதான் டிஜிட்டல் இந்தியா. நம்ம பணம் 1000 ரூபாய் கொண்டு போய் காந்தி பேங்க்ல போடுவாங்க. அந்த 1000 ரூபாய 8 முறை 100 100 ரூபாய் எடுத்தா ஒவ்வொரு முறையும் 25 ரூபா 25 ரூபா கழிச்சுப்பாங்க. என்கால் 2 ரூபா போயிடும். 1000 ரூபா போயிடுதா? 1000 ரூபா போய் ஒரு மாசம் வரையும் நம்மகிட்ட பணம் வராது. திருப்பி பேங்க்கு போனா நீ உங்க வங்கியில நீங்க பரிவர்த்தனை பண்ணல, டெபாசிட் இல்ல அப்படின்னு இன்னொரு தடவை 1000 ரூபா போட்டா அதுல எவ்வளவு எடுப்பான்? 500 ரூபாய் கழிச்சிருவான். அப்புறம் நீங்க 400 ரூபா தான் எடுக்கலாம். 4 முறை 100 ரூபா எடுத்தா 100 ரூபா போயிடும். இப்படி 140 கோடி மக்களையும் 10 ஆண்டு காலமாக வங்கியில் கணக்கு ஏற்படுத்த சொல்லி, வங்கியில் கட்டாயமாக நீங்கள் வங்கியிலே கணக்கு வைக்க வேண்டும் என்று சொல்லி 140 கோடி மக்களிடத்திலே இப்படி சர்வீஸ் சார்ஜ் என்று கொள்ளை அடித்த மிகப்பெரிய மோசமான கூட்டம் மோடி கூட்டம். அதை புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னா, இந்த சாதாரண மக்களை இப்படி சொல்லி சொல்லி ஏமாத்தி அவருடைய நண்பர்களுக்கு 15 லட்சம் கோடி வராக்கடன் சொல்லியிருக்கார். 15 லட்சம் கோடி வராக்கடன் அதானிக்கு, அம்பானிக்கு, டாடா, பிர்லாவுக்கு. ஆனா நம்ம ஏழை பிள்ளைகளுக்கு சிலிண்டர் 2014ல ஆட்சி மாற்றம் வந்தது, மன்மோகன் சிங் ஆட்சி. 2014ல சிலிண்டர் என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஒரே ஒரு தாய்மார்கள் சொல்லுங்க. 2014ல 350 ரூபா. மோடி 10 வருஷம் ஆட்சியில இப்ப 1000 ரூபா. அன்னைக்கு பெட்ரோல் டீசல் வந்து 50 ரூபா, 60 ரூபா. இன்னைக்கு எவ்வளவு? 100 ரூபா. நேரடியா சப்ஜெக்டுக்கு வரேன். தேர்தல் அறிவிச்சானுவோம். இன்னைக்கு 30 நாள் ஆச்சு. 30 நாள் நீங்க உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. துறையூர் திருச்சிக்கு போனீங்கன்னா தங்கம் இன்னைக்கு என்ன விலை வித்துக்கிட்டு இருக்கு?
சத்தம் போடாத தீண்டுகிற சாரை பாம்பை போல மோடியினுடைய கூட்டம் குஜராத்ல இருக்கிறான். அவன்தான் இந்தியாவினுடைய வைர தங்கத்தினுடைய விலையை விற்கக்கூடிய மொத்த வியாபாரிகள் மோடியினுடைய நண்பர்கள். அவன்லாம் குஜராத்ல இருக்கிறான். குஜராத்ல இருக்கிற மார்வாடியும் குஜராத்திகளும் ஜெயினும் டாட்டா இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு தேர்தல் நிதி 1000 கோடி 2000 கோடி 3000 கோடின்னு தங்க வியாபாரிகளும் நகை வியாபாரிகளும் அங்க பணத்தை கொடுத்துட்டு சாமானிய மக்களிடத்துல இன்றைக்கு 30 நாட்கள்ல ஒரு பவுனுக்கு எவ்வளவு ஏத்திருக்கான்? 20,000 ரூபாய் ஏத்திருக்கானோமா? சாதாரணமா நினைக்காதீங்க. ஒரு பவுனுக்கு 20,000 ரூபாய் விலை ஏறி இருக்கு. இது யார் காரணம்? மோடி இல்லையா? இந்த மோசடிக்கு முடிவு கட்டும்னா நீங்க என்ன பண்ண முடியும்? ஆயுதமா தாங்க முடியும்? குச்சி எடுக்க முடியுமா? இப்ப என்ன பண்ணலாம்? ஒரு விரல் புரட்சி. வருகிற 19ஆம் தேதி வாக்களிக்க போகிற பொழுது தங்கத்தின் விலை ஏற்றிய, பெட்ரோல் டீசல் விலை ஏற்றிய, 10 ஆண்டு காலமா வேலை கொடுக்காத, இந்த மாநிலத்தினுடைய உரிமையை பறித்த, ஜனநாயகத்தை பறிக்கிற, ஒட்டுமொத்த ஏழை மக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்துகிற மோடிக்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டுமானால் எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? நல்லா சொல்லுங்க, உரக்க சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக நான் உங்களை கரம் பற்றி கேட்டுக்கொள்கிறேன். பச்சைமலையில 4 வாக்குச்சாவடி இருக்கு. 4 வாக்குச்சாவடியில 4000 வாக்குகள் பதியணும். 4000 வாக்குகள்ல ஒரு ஓட்டு கூட எதிரிகளுக்கு போயிடக்கூடாது, எதிர் அணிக்கு போயிடக்கூடாது. ஒட்டு மொத்தமா இந்த தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், சகோதரர்களை கேட்கிற, தயவு கூர்ந்து தேர்தலை திருவிழாவாக எண்ணி விடாதீர்கள். எதிர்கட்சியில இருப்பவர்கள் கொடுக்கிற பணம் வாங்கிக்கிங்க, கோற்று கொடுப்பான், பிரியாணி கொடுப்பான், வாங்கிக்கிங்க. ஆனால் இந்த நாட்டை காக்க வேண்டும், நம் வீட்டை காக்க வேண்டும் என்றால் எதற்கு ஓட்டு போடணும்? அருண் நேருக்கு, உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். மலையில இருக்கிற எல்லாரும் இந்த செய்தியை கேட்டுட்டீங்க. எல்லோரும் இன்றையிலிருந்து வேலைக்கு போங்க. பார்க்கிற இடத்தெல்லாம் அக்கா, நாத்தனா, அத்தை, மாமா, மச்சான் சொல்லி ஓட்டு உதயசூரியனுக்கு போட சொல்லுங்கள். பேசிட்டு இருக்கிற எனக்கு வயது 60. நான் ஊருக்கு போறதுக்குள்ள என் காரு விபத்துக்காகலாம். ஆனால் என்னுடைய சமூகம், என்னுடைய மக்கள், தமிழ் பேசக்கூடிய நீங்கள், அடுத்த தலைமுறை இங்க இருக்கு பாருங்க, நீங்க நிம்மதியா வாழணும், சுயமரியாதையோட வாழணும், தன்மானத்தோட வாழணும், உரிமையோட வாழணும். இந்த நாடும் மொழியும் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்காக இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். என்னுடைய ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். பச்சைமலையில் உச்சியில் இருக்கிற வாக்காளர்கள் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும். அருண் நேரு என்பவர் நல்ல நேருவின் பிள்ளை, நேர்மையான பிள்ளை, உழைக்கக்கூடிய பிள்ளை, துடிப்பான பிள்ளை, தியாகத்திற்கு சொந்தமான பிள்ளை, பொது வாழ்க்கைக்கு அற்புதமான பிள்ளை, புதுமையாக அருமையாக ஒரு வேட்பாளர் கிடைத்திருக்கிறார். அவரை பயன்படுத்துங்கள். கடந்த தேர்தலில் நம்ம கூட்டணியில தான் பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்து நின்னாரு. பச்சைமலைக்கும் வரல, சொந்த மலைக்கும் வரல, போனவர் போனவர் தான். அருண் நேரு அப்படி இருக்க மாட்டார். நன்றி சொல்ல வருவார். பச்சைமலையில் வாழ்கிற மக்களுடைய குறையை கேட்பார், அரசிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார். அப்படி மத்தியிலே செய்ய மறுத்தால் மாநிலத்திலே அவருடைய அமைச்சர், அவருடைய தந்தையார் அமைச்சராக இருக்கிறார். இந்த மக்களுடைய கோரிக்கையை, பச்சைமலையில் இருக்கிற வாக்காளர்கள் கோரிக்கையை, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். எனவே தயவு கூர்ந்து, அருள் கூர்ந்து, அன்பு கூர்ந்து, உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி காலையிலே வாக்குச்சாவடிக்கு போங்க. எதுக்கு உதயசூரியனுக்கு வாக்களித்து நமது இந்திய கூட்டணியை உருவாக்கிய தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நான் சொன்ன திட்டங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்துட வேண்டும். இன்னும் ஏராளமான திட்டங்கள் நமக்கு வர வேண்டியது இருக்கிறது. இன்னும் நாம் வளர வேண்டிய இடம் நிரம்ப இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு யாருக்கு வாக்களிக்கணும்? நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் நேருவின் சின்னம், கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் சின்னம். மறவாதீர்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.